அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மீசானுடைய பொருள்கள். ஃபஅல அவன் ஒரு ஆண் செய்தான். மா ஃபஅல அவன் ஒரு ஆண் செய்யவில்லை. ஃபுஇல அவன் ஒரு ஆண் செய்யப்பட்டான். மா ஃபுஇல அவன் ஒரு ஆண் செய்யப்படவில்லை. யஃப்அலு அவன் ஒரு ஆண் செய்வான். லா யஃப்அலு அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். யுஃப்அலு அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். லா யுஃப்அலு அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான். இஃப்அல் நீ ஒரு ஆண் செய். லீ யஃப்அல் அவன் ஒரு ஆண் செய்யட்டும். லீ யுஃப்அல் அவன் ஒரு ஆண் செய்யப்படட்டும். லா தஃப்அல் அவன் ஒரு ஆண் நீ ஒரு ஆண் செய்யாதே. லா யுஃப்அல் அவன் ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா யுஃப்அல் அவன் ஒரு ஆண் செய்யப்பட வேண்டாம். லம் யஃப்அல் அவன் ஆண் செய்யவில்லை. லம் யுஃப்அல் அவன் ஆண் செய்யப்படவில்லை. லை யஃப்அல நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். லை யுஃப்அல நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான். லா யஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் நிச்சயமாக அவன் ஆண் செய்வான். லா யஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். லா யுஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். லா யுஃப்அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட மாட்டான். லா யஃப்அலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்வான். லா யஃப்அலன் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய மாட்டான். லா யுஃப்அலன் நிச்சயமாக அவன் ஆண் செய்யப்பட மாட்டான், செய்யப்படுவான். லா யுஃப்அலன் நிச்சயமாக அவன் ஆண் செய்யப்பட மாட்டான். இஃப் அலன்ன நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய். லீ எஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஆண் செய்யட்டும். லீ இஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஆண் செய்யப்படட்டும். இஃப் அலன் நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய். லீ எஃப் அலன் நிச்சயமாக அவன் ஆண் செய்யட்டும். லீ இஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஆண் செய்யப்படட்டும். லா தஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய், நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்யாதே. லா யுஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்ய வேண்டாம். லா யுஃப் அலன்ன நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்பட வேண்டாம். லா தஃப் அலன் நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்யாதே. லா யுஃப் அலன் நிச்சயமாக அவன் ஆண் செய்ய வேண்டாம். லா யுஃப் அலன் நிச்சயமாக அவன் ஆண் செய்யப்பட வேண்டாம். ஃபாயிலுன் செய்யக்கூடிய ஒரு ஆண். மஃஊலுன் செய்யப்படக்கூடிய ஒரு ஆண். மஃஅலுன் செய்யும் ஒரு இடம், செய்யும் ஒரு காலம். மிஃஅலுன் செய்யும் ஒரு கருவி. அஃஅலுன் அதிகம் செய்யக்கூடிய ஒரு ஆண். ஃபஅலன் ஃபஅலன் செய்தல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.